இன்னைக்கு அமுதா சமையல்ல ஒரு பாரம்பரிய உணவு, மிருதுவான பஞ்சு போன்ற ருசியான ஜீரக கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்துல 1.5 கப்பு தண்ணி ஊற்றி அதுல 1 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு போடுங்க. நல்லா கொதிக்கட்டும். மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கோங்க. அரைக்கக்கூடாது. கொதிச்சிட்டு இருக்கிற தண்ணியில க்ரஷ் பண்ண தேங்காவை போட்டு கிளறிட்டே இருங்க. 1 கப் புட்டு மாவு எடுத்து அதையும் கொதிக்கிற தண்ணியில போட்டு கிளறி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூடு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா கையால பிசைஞ்சு சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. 1 கப் மாவுல நமக்கு 17 உருண்டைகள் கிடைச்சிருக்குது. அடுப்புல ஸ்டீமர் வச்சு அது மேல வாழை இலை போட்டு உருட்டின கொழுக்கட்டை ஒவ்வொன்றா வச்சு மூடி வச்சிருங்க. சீக்கிரமாவே வெந்துடும். கொழுக்கட்டையெல்லாம் இப்போ வெந்தாச்சு. அது மேல கொஞ்சம் தேங்காய் பூ அப்படியே தூவி விட்டுருங்க. ஜீரக கொழுக்கட்டை தயாராகிருச்சு. தேங்காய் அப்புறம் ஜீரகம் ஃப்ளேவர் சேர்ந்து சுவையான பஞ்சு போன்ற கொழுக்கட்டை. எவ்வளோ நேரம் ஆனாலும் மிருதுவாவே இருக்கும். எத்தனை ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் வந்தாலும் நம்ம பாரம்பரிய உணவுக்கு ஈடாகுமா? நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவையான சமையலுக்கு அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.